சக்தி, சக்தி என்று முன்னால் சென்று கொண்டிருந்த தோழிகளில் ஒருத்தி சக்தி அதே இடத்தில் நின்றுவிட்டதால் திரும்பி வந்து அவளது தோளை உலுக்கி கூப்பிட்டாள். இவளது அழைப்பால் உணர்வுக்கு வந்தவள் இம் என்றாள். What happen சக்தி என்று கேட்டவளுக்கு நோபா என்று சொல்லியபடியே அவளுடன் நடந்தாள். சக்தியின் விழிகள் சாகரை நோக்கியே இருந்தது. சக்தி என்று அவளுடைய தோழி அழைத்த அழைப்பால் சாகரும் திரும்பி பார்த்தான். அப்போது அவன் சக்தியை பார்த்துவிட்டான். சக்தியின் முகத்தையும் அவளது கண்களையும் பார்த்தவனுக்கு அவளது தவிப்பு புரிந்தது. அந்த தவிப்பிலிருந்து அவளை எப்படி வெளியே கொண்டு வரப்போகிறோமோ என குழம்பி வெளியில் வந்தது அவனது மனம் ஒரு வினாடியிலேயே. இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கின நர்மதாவின் மேல் ஆத்திரம் பொங்க ஆரம்பித்தது சாகருக்கு. ஆத்திரம் முழுவதையும் அவள் மேல் காட்டி பொங்கி முடித்துவிட்டு நண்பர்களிடம் வந்தான் சாகர். பகிர வேண்டிய அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு, பரிமாற வேண்டிய அனைத்தையும் பரிமாறிக்கொண்டு தினசரி கல்லூரிக்கு இன்றுடன் முழுக்கு போட்டுவிட்டு வெளியில் வந்தனர் எய்னல் இயர் மாணவர்கள். சாகரின் நெஞ்சம் முழுக்க சக்தியின் தவிப்புதான் பரவியிருந்தது. அவளுக்கு எப்படி நடந்த நிகழ்வுகளை சொல்லி புரிய வைக்கப் போகிறோமோ என்று எண்ணிக்கொண்டே வந்தான். இந்த பிரச்சினையை இன்றே தீர்த்துவிட வேண்டும். இல்லையெனில் சக்தியின் மனதில் தேவையில்லாத சந்தேகங்கள் வளர ஆரம்பிக்கும். ஆனால் ட்ரெயினில் போகும்போது உடன் கார்த்திக் இருப்பானே, என்ன செய்வது என்று யோசித்துவிட்டு வேறு வேலையின் காரணமாக ஆவடி வரை போக வேண்டும் என்று அவனிடம் போய் சொல்லிக் கொள்ளலாம் என முடிவெடுத்தான் சாகர். தன்னுடைய ஸ்டாப்பில் கார்த்திக் இறங்கும் வரை இதை பற்றி பேசக்கூடாது. அவன் இறங்கிய பின்புதான் சக்தியிடம் பேச ஆரம்பிக்க வேண்டும். தன்னுள்தானே திட்டமிட்டு தன்னை தயார்படுத்திக் கொண்டான் சாகர். காதலை சாகர் சொல்லுவதற்கு முன்பு வரை இது மாதிரியான இரயில் பயணங்களில் சாகர் அவளிடம் எதையோ பேசத் துவங்க அது சம்பந்தமாக இரண்டு பேரும் ஒரு பட்டிமன்றமே நிகழ்த்தி விடுவார்கள். காதலை அவன் சொல்லிய பின்பும் இதே நிலை நீடித்துத்தான் வந்தது. ஆனால் கார்த்திக் அருகில் இருந்தால் அவர்கள் பேச்சில் காதலின் வாசனையே இருக்காது. ஏனெனில் சாகர்தான் அவளிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறானே, காதல் விஷயத்தை வெளியில் தெரியப்படுத்த வேண்டாமென்று. அப்பாவிடம் சம்மதம் வாங்கும் வரை இது பற்றிய மூச்சுக்காற்று கூட வெளியில் வரக்கூடாது என்று நினைக்கிறான் சாகர். வழக்கத்திற்கு மாறாக இன்று இருவரும் மூனத்தை அணிந்து விரதத்தை மேற்கொண்டு இருக்கின்றனர். இவர்களின் மூன விரதத்தின் காரணம் தெரியாததால் அவனை கேள்வி கேட்டு துளைத்துக் கொண்டிருந்தான் கார்த்திக். ஏண்டா மச்சி, இன்னைக்கு சக்திகிட்ட எதுவுமே பேசாம வந்துட்டு இருக்க, பீலிங் ஆப் காதல் மேனியாவா? ஏர்வெல் முடிஞ்சது, இனி எக்ஸாம்ஸ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அவளை பார்க்கவே முடியாதுன்னு தானே இல் பண்ணிட்டு இருக்க நெய்னை என்று பேசிக்கொண்டே வந்தவனுக்கு கொஞ்சம் வாய வச்சுக்கிட்டு சும்மாதா இரேண்டா மச்சி என்று பதிலளித்தான் சாகர். இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்காவது அவகிட்ட லவ்வ சொல்லிடலாம் கார்த்திக். ஓகே மச்சி, ட்ரை பண்றேன். நீ இறங்கினதுக்கு அப்புறம் ட்ரை பண்றேன் என்றான் சாகர். நீ நான் இறங்கினதுக்கு அப்புறம் அவகிட்ட லவ்வ சொல்ல போற, அவனை பார்வையால் அளந்தபடியே சொன்னான் கார்த்திக். நான் இருக்கிறப்பவே நீ உச்சா போவ, நான் இறங்கினதுக்கு அப்புறம் நீ சொல்லிட்டாலும் என்றவனை பார்வையாலேயே எரித்து விடுவது போல முறைத்தான் சாகர். அவ அவனுக்கு ஒரு கவலைனா இவனுக்கு ஒரு கவலை மனசுக்குள்ளேயே திட்டிக் கொண்டான் சாகர். இரயில் தன்னுடைய நிறுத்தத்தை ஸ்டேஷனில் இருந்த நேம் போர்டு மூலம் இவனுக்கு சுட்டிக்காட்டியதால் சக்தியிடமும் சாகரிடமும் விடைபெற்றுக் கொண்டு இரும்பு பெட்டியிலிருந்து கீழே இறங்கி சிமென தரையில் கால் வைத்தான் கார்த்திக். பயணிகளை நிறுத்தத்தில் இறக்கிவிட்ட இரயில் தனக்கே உரிய சத்தத்துடன் அடுத்த நிறுத்தத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. இதுவரையில் இரயில் பயணத்தில் ஒன்றியிருந்தவர்கள் இப்போது காதல் பயணத்தை மேற்கொள்ளத் துவங்கினர். சாகரை கண்ட சக்தியின் வெளியில் தவிப்பு, ஏமாற்றம், வருத்தம், சந்தேகம், சாகரின் செயல் மீது உண்டான கோபம், இப்படி பல உணர்ச்சிகள் கலந்து இருந்தது. அவளின் விழியை பார்க்கும் வல்லமையை இழந்தவனாய் அவளின் பாதத்தை பார்த்து முதலில் அவளிடம் மன்னிப்பு கேட்டான் மனதளவில். தாமதிக்கும் நிமிடங்களில் சக்தி அவளுடைய நிறுத்தம் வந்தவுடனே இறங்கி போய்விடக்கூடும் என்று உணர்ந்தவன் தலையை உயர்த்தி அவளை பார்த்தான். அவளது கண்களில் ஆயிரம் கேள்விகளை உணர்ந்தான் சாகர். சக்தி, இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நர்மதாதா ஏதோ ஒரு பொசிட்டிவ்ல அப்படி நடந்துக்கிட்டா. தட்டு தடுமாறி திக்கி திணறி மென்று முழுங்கி சொல்லி முடித்தான் சாகர். அவனது பேச்சுக்கு எந்தவொரு ரியாக்ஷனையும் காட்டாமல், தன்னுடைய பார்வையும் மாற்றாமல் அவனிடம் பதித்த விழிகள் அவனிடம் பதித்த நிலையில் அப்படியே இருந்தது. சக்தி ப்ளீஸ் சக்தி, ஏதாவது பேசு, திட்டு, இல்லைனா என்னை அடி. இப்படியே பாத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம் சக்தி? ஏளனமாய் சிரித்தபடி, என்ன அர்த்தம் சாகர், என்ன அர்த்தம்? எங்கிட்ட லவ்வ சொல்லிட்டு நர்மதாவ கட்டிப்பிடிச்சிட்டு நின்னையே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஊரறிய நர்மதா ஊருக்கு தெரியாமனா? இல்லை உன்னோட சந்தோஷத்துக்குனா? உங்க குடும்பத்துக்காக? அவளா? வேதனையை அவனுக்கு காயங்களாய் தந்தாள் சக்தி. இவளது வார்த்தைகளின் கூர்மைகளையும் அவள் நெஞ்சின் வலிகளையும் உணர்ந்தவனாய் தன் நெஞ்சில் அவள் வார்த்தைகள் ஏற்படுத்திய ரணத்தையும் மீறி அவளை சமாதானப்படுத்த முற்பட்டான். சக்தி, உங்கிட்ட எந்த பொய்யும் சொல்லல. நான் எந்த விஷயத்தையும் மறைக்கல. நர்மதா என் பின்னாடி சுத்திட்டு இருக்கிறது காலேஜ்க்கே தெரியும். என் உனக்கும் தெரியும். தேர்ட்டு இயர்ல நீயே இத பத்தி எங்கிட்ட கேட்டிருக்க. அப்பவே உன்கிட்ட நான் சொல்லிட்டேன். நர்மதா மேல எனக்கு எந்த ஒரு அயக்ஷனும் வரல.
என் மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கான்னு உங்கிட்ட நான் லவ்வையும் சொல்லிட்டேன். என் மனசுல இருந்த பொண்ணு நீதான்னு உனக்கு தெரிஞ்சிடுச்சி. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னமோ புதுசா இன்னைக்குதா விஷயமே தெரியுங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணினா நான் என்ன சக்தி பண்ண முடியும்? தெரியும் சாகர். நர்மதா உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறதும் நீ அவளை லவ் பண்ணலங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்களோட ரிலேஷன்ஷிப் காலேஜ்லயே கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் இருக்கும்னு எனக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா வார்த்தையை முடிக்காமல் இழுத்தவளுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன சக்தி பண்ணியிருப்பா? நான் அன்னைக்கு காதல சொன்னப்பவே வேண்டாம்னு சொல்லியிருப்ப என்று சொன்னவனுக்கு பதிலெதுவும் சொல்லாமல் இரயிலின் பயணத்தில் நகர்ந்து கொண்டிருந்த வீடுகளையும் மரங்களையும் மனிதர்களையும் பார்த்தபடி பார்வையை வெளியில் செலுத்தியிருந்தாள். அவளது பார்வையை தன்னை நோக்கி திருப்பியவன், பொண்ணுங்களுக்கு மட்டும் ஏண்டி எங்க மேல நம்பிக்கையே வரமாட்டேங்குது? நீ சொல்ற மாதிரி ஊருக்காக ஒன்னு எனக்காக ஒண்ணுன்னு நான் நினைச்சிருந்தா அதே காலேஜ்ல படிக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச உன்கிட்ட எதுக்கூடி லவ்வ சொல்லணும்? நர்மதாவ பத்தி எதுவுமே தெரியாத ஒரு பெண்ணுகிட்ட இல்ல எங்கப்பா அம்மா பாக்கிற ஒரு பொண்ண மேரேஜ் பண்ணிட்டு நீ சொல்ற மாதிரி என்னால இருக்க முடியாதாடி? அவனது வார்த்தைகளின் வேகத்தையும் அதன் வீரியத்தையும் தன்னுடைய தவற்றையும் உணர்ந்தவள், சாரி சாகர், கோவத்துல அப்படி பேசிட்டேன். அதுக்காக அவ கூட நின்னுட்டு இருந்த கோலத்தை தப்பில்லைன்னு என்னால சொல்ல முடியாது. அது தப்பு தா சக்தி. ஆனா அது பிளான் பண்ணி நடந்த விஷயம் கிடையாது. இன்னும் ஒரு வாரத்துல காலேஜ் முடியப் போகுது. அதுக்கப்புறம் என்னை பார்க்கவே முடியாது. அவளோட லவ் இனிமே நிறைவேறாதுங்கிற துக்கத்துல வேதனையில கண்ட்ரோல் இல்லாம அவ செஞ்ச ஒரு காரியம். பட் அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சக்தி. சாகரின் பேச்சுக்களை கேட்டு முடித்தவள், நான் இந்த இன்சிடென்ட மறக்க எனக்கு டைம் வேணும் என்றாள். சரியென்பது போல் தலையசைத்தான் சாகர். அடுக்களையில் மோகனா இரவுக்காக டின்னர் தயாரித்துக் கொண்டிருந்தாள். சக்தியை சமாதானப்படுத்துவதற்காக இன்று அவளுடன் அவளுடைய நிறுத்தம் வரை பயணித்தவன் அவள் இறங்கும்போது தானும் இறங்கி தண்டவாளத்தை கடந்து எதிர்ப்புறம் வந்த ட்ரெயினில் ஏறி வீடு வந்து சேர்வதற்கு வழக்கமாக ஆகும் நேரத்தை விட ஒரு மணி நேரம் அதிகரித்துவிட்டது. வீட்டுக்கு வந்தவன் புக்ஸை எறிந்துவிட்டு கை கால் முகம் கழுவிக்கொண்டு பேண்டில் இருந்து கைலிக்கு மாறினான். அடுப்படியில் மோகனா சமையலுக்காக பாத்திரம் உருட்டும் சத்தம் கேட்டு அங்கே வந்தான். வெங்காயம் நறுக்குவதில் ஆழ்ந்து இருந்த மோகனா தலையை தூக்கி அவனை பார்த்துவிட்டு, ஏம்பா இன்னைக்கு லேட் என்று கேட்டாள். இன்னைக்கு பேர்வல் பார்ட்டி, அடுத்து இன்னையோட காலேஜ் டேஸ் முடிஞ்சுதுமா, இனி எக்ஸாம்ஸ் மட்டும் தான் இருக்கு, அதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்தேன். சோ லேட்டாயிடுச்சி. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு பொய்யை எடுத்துவிட்டான் சாகர். அவன் சொல்வதை கேட்டபடியே வெங்காயத்தை நறுக்கிக் கொண்டிருந்தவள் அதை அப்படியே விட்டுவிட்டு அடுப்பில் வைத்திருந்த இட்லியை எடுப்பதற்காகப் போனாள். அவள் செய்து கொண்டிருந்த வேலையை சாகர் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தான். அவன் வெங்காயம் நறுக்குவதை பார்த்து சிரித்தபடியே இட்லி குக்கரிலிருந்து இட்லியை எடுத்து ஹாட்பாக்ஸில் வைத்துக் கொண்டிருந்தாள் மோகனா. இட்லியை எடுத்து வைத்துவிட்டு மீண்டும் மாவை ஊற்றி அடுப்பில் வைத்துவிட்டு மகனிடம் வந்தவள் அவன் கையிலிருந்த கத்தியை பறித்துதான் நறுக்கத் தொடங்கினாள். தாயிடமிருந்து கத்தியை பறித்தவன், அம்மா, நானே கட் பண்றேன், நீ வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு, காலேஜ் வேற முடிஞ்சிருச்சி, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நான் சமைக்க வேற கத்துக்கணும், அப்பதான் நான் போற வீட்டுல உன்னை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க நக்கலடித்தபடியே நறுக்கினான். அவனது செயல்களையும் பேச்சுக்களையும் கேட்டு ரசித்தவள் மெல்லியதாய் புன்னகைத்தபடியே கண்ணீர் சிந்தினாள். தன் தாயின் கண்ணீரை பார்த்து பதறியவன் கத்தியை அப்படியே போட்டுவிட்டு அவளின் கண்ணீர்க்கான காரணத்தையும் அவளை சமாதானப்படுத்தவும் முற்பட்டான். அம்மா என்னாச்சுமா என்று கேட்டபடியே அவளது தோளை பிடித்து அழைத்து வந்து ஹாலில் கிடந்த புருஷோத்தமனுடைய ஈசிசேரில் உட்கார வைத்தான். அவளது கண்ணீரை கைகளால் துடைத்தபடியே அம்மா என்ற ஒரு வார்த்தையிலேயே அழுகைக்கான காரணத்தை கேட்டான் சாகர். அவனது முகம் வாடியிருந்தது. அவனது முகவாட்டத்தை பார்த்து மனமுடைந்தவள் ஏனோ கொலை குத்தம் செய்துவிட்டவள் போல் வருந்தினாள். சாகரின் முகவாட்டத்தை போக்குவதற்காக, ஒன்னும் இல்லடா, சும்மா ஏதோ தேவையில்லாத சிந்தனை, வயசாயிட்டாலே இதே பிரச்சினைதா படபடவென்று பேசிவிட்டு எழ முற்பட்டவளை தடுத்து நிறுத்தி மீண்டும் உட்கார வைத்தான். தாயின் கண்களையே உற்று பார்த்தபடி, என்ன சிந்தனை, என்ன தேவை இல்லாத சிந்தனை என்று கேட்டான். அவனுக்கு எந்த பதிலையும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தாள் மோகனா. அவளின் மன ஓட்டங்களை புரிந்து கொண்டவனாய், அண்ணனை பத்தி நினைச்சியா? அவனும் இந்த மாதிரி காலேஜ் படிப்பு முடிஞ்ச பின்னாடிதா வீட்டை விட்டு ஓடிப்போனான். அந்த மாதிரி நானும் போயிடுவேன்னு பயப்படுறியா? அவன் முடிப்பதற்குள்ளேயே, உங்கண்ணன பத்தி நினைச்சுக்கிட்டேன். ஆனா நீயும் அது மாதிரி செய்வியோங்கிற எண்ணம் இதுவரைக்கும் என் மனசுல வரல. உன்னோட வாழ்க்கைய தேர்ந்தெடுக்க உனக்கு முழு உரிமை இருக்கு சாகர். பொண்ணு பாக்க போறப்ப அந்த பொண்ணை பிடிக்கலைன்னு சொல்ல எப்படி உரிமை இருக்கோ அதே அளவு உன்னோட வாழ்க்கையில ஒரு பொண்ணை பார்த்து இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் உனக்கு உரிமை இருக்குடா. அவளது பேச்சால், அதன் அர்த்தத்தால் இவள் காதலுக்கு எதிரி இல்லை என்பது புரிந்தது சாகருக்கு. உங்கண்ண ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டது தப்பு இல்ல.
அவனோட மனசுல ஒரு பொண்ண வச்சுக்கிட்டு அவனுக்கு பிடிக்காம இன்னொரு பொண்ண கட்டிக்கிட்டு வாழணுங்கிற அவசியமும் இல்ல. ஆனா அவனை பெத்து வளர்த்து படிக்க வச்சு அவனுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்ச எங்களுக்கு அவனோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? மூணு வருஷம் நாலு வருஷம் உங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் உங்களோட விருப்பத்தை சொல்லிட்டீங்க. நீங்க பிறந்ததுல இருந்து உங்க கூடவே இருக்கிற உங்கள பெத்தவங்கிட்ட சொல்ல தோண மாட்டேங்குது. உங்க காதலை அவங்க ஏத்துக்கலனா கூட ஏதோ உங்கள பெத்து வளர்த்த கடனுக்காகவாவது சொல்லலாம்ல. ஆனா பெத்தவங்க அதுக்கு கூட அருகதை இல்லாம போயிட்டாங்க. தன்னுடைய மூத்த மகனின் செயலால் உடைந்து போன மனதை அதன் வேதனையை தெரியப்படுத்தினாள் மோகனா. அவளுக்கு தைரியம் ஊட்டுவதற்காக, அம்மா, அண்ணன் செஞ்ச மாதிரி நான் எப்பவுமே செய்ய மாட்டேன். நீயும் அப்பாவும் இல்லாம கண்டிப்பா என்னோட கல்யாணம் நடக்காது என்று கூறினான். அவன் சொல்லியதற்கு பதிலாய் புன்னகையை மட்டும் பொழிந்தாள் மோகனா. அந்த புன்னகையின் உள் அர்த்தத்தை புரிந்து கொண்டவனாய், ஏம்மா சிரிக்கிற? அண்ணனும் இப்படிதா சொன்னா. ஆனா வீட்டை விட்டு ஓடிட்டான். அப்படினா நானும் அதே மாதிரிதா செய்வேனு தானே நீ நினைச்சு சிரிக்கிற என்று கேட்டவனுக்கு இல்லை என்று தலையசைத்தாள். இட்லி நான் வெந்துவிட்டேன் என்பதை விசில் மூலம் சொல்லியது. அம்மா, நான் அவன மாதிரி இல்லைமா என்று சொன்னவனுக்கு, நீ அவன மாதிரி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவனை விட நீ கொஞ்சம் அழகு கம்மிதா. அதனால உனக்கு எந்த பொண்ணும் கிடைக்காது சொல்லிக்கொண்டே இட்லியை எடுக்க அடுக்களைக்குள் நுழைந்தாள். அவனை விட நான் அழகு கம்மியா? ஏய் மோகனா, நீ வேணா பாரு சூப்பர் பிகரா மடக்கிறனா இல்லையான்னு மனதுக்குள் சக்தியை நினைத்துக் கொண்டே உரக்கச் சொன்னான் சாகர். இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் காதல் வந்துச்சி. அம்மாவையும் மகனையும் ஒருவழி ஆக்கிடுவேன் என சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தார் புருஷோத்தமன். சாரிப்பா என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள் நுழைந்தான் சாகர். ஒரு வழியாக எக்ஸாம்ஸ் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த தேர்வு நாட்களில் சக்தி சாகரிடம் பேசவில்லை. அவனும் பேசுவதற்கு எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. அவள் கொஞ்சம் டைம் வேணும் என்று கேட்டதால் அவளது மனோநிலை மாறி அவளே வந்து பேசட்டும் என்று விட்டுவிட்டான் சாகர். இரவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது, அப்புறம் படிப்பு முடிஞ்சது, என்ன பண்ண போற என்று கேட்டார் புருஷோத்தமன். சீனியர்ஸ் மூலமா பெங்களூர்ல வேலைக்கு கேட்டிருக்கேன். இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம். இன்னும் மூன்று நாள்ல கிளம்புற மாதிரி இருக்கும்பா. சக்தியிடம் காதலை சொல்லிய பிறகு, அவளுடைய சம்மதத்தையும் பெற்ற பிறகு அவசர அவசரமாக தேடி பிடித்தது இந்த வேலை. சக்திக்கும் பெங்களூரில்தானே வேலை கிடைத்திருக்கிறது. அதனால்தான் இந்த விஷயம் இன்னும் சக்திக்கு கூட தெரியாது. என் யாருக்குமே தெரியாது.
இப்பொழுதுதான் வீட்டிலேயே சொல்கிறான். பெங்களூரா? பெங்களூர் எல்லாம் வேண்டாம். டெல்லில என்னோட ஃப்ரெண்டு இருக்கான். அவன்கிட்ட பேசிட்டேன். முப்பது ஆயிரம் சம்பளம். அடுத்த வாரம் கிளம்பு என்று கட்டளை போட்டார். ஏம்பா வெறும் அஞ்சாயிரத்துக்காக இங்கிருந்து டெல்லி போகணுமாப்பா? இங்க இருக்கிற பெங்களூர்லயே இருபத்தி அஞ்சாயிரம் வருதில்ல, அப்புறம் என்னப்பா? டேய், பணத்திற்காக எல்லாம் உன்னை அங்க போகச் சொல்லல. அங்க என்னோட ஃப்ரெண்டு இருக்கான். அவ உன்னை நல்லா பாத்துக்குவான். அதுக்காக தா போக சொல்றேன். நான் என்ன குழந்தையாப்பா? என்னை யாரும் பரத்துக்க வேண்டாம். நான் பெங்களூர் வேலைக்கு தா போவேன். நீயும் உங்கண்ணன மாதிரி செய்யப் போறியா? இப்படிதா அவன் இஷ்டத்துக்கு விட்டுவிட்டு ஒரேயடியா அவன் இஷ்டப்பட்ட பொண்ண இழுத்திட்டு போயிட்டான், ஆத்திரத்துடன் சொன்னார் புருஷோத்தமன். அப்பா, சும்மா எதுக்கெடுத்தாலும் அவன் கூட கம்பேர் பண்ணியே பேசாதீங்க. நான் அவன மாதிரி இல்ல, அவ்வளவுதா. நான் கண்டிப்பா பெங்களூர் வேலைக்குப் போவேன். சொல்லியபடியே தட்டில் கைகழுவிவிட்டு உள்ளே போனான். இவர்களின் காதல் கதையை என் மனம் உன் வசம் ஏழாவது பாகத்தில் பார்ப்போம்.